அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து 930வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தின் கடைசி குறள் இது. இதில் அவர் என்ன சொல்கிறார்னா, ஒரு குடிகாரன் இன்னொரு குடிகாரனை பார்த்து கேவலமாக பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. என்ன இப்படி குடிச்சிட்டு இருக்கிறானே இவன் அப்படின்னு சொல்றான்னா, இவன் குடிக்கும்போது அடுத்தவன் சொல்லுவானா இல்லையா அப்படின்னு. ஒரு குடிகாரன் குடிக்காமல் இருக்கிற போது, ஒரு குடியன் குடிக்காமல் இருக்கிற பொழுது இன்னொரு கள்ளுண்டவனை பார்த்து ஒரு இகழ்ச்சியாகவோ ஏளனமாகவோ பார்க்கிறான் என்று சொன்னால், தான் அவ்வாறு கள்ளுண்ட போது அந்த நிலை ஏற்பட்டது என்று நினைக்கணுமா இல்லையா? நினைக்கலையே, நினைக்க மாட்டானே என்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, கள்ளுண்ணா போழ்தில் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. ஒரு குடிகாரன் தான் கள்ளுண்ணாத போது மற்றொருவன் கள்ளுண்டு அவன் அறிவு மயக்கம் அடைவதை பார்க்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பார்க்கிற பொழுது தானும் அந்த மாதிரி தானே கள்ளுண்டு நாம் அறிவு மயக்கம் அடைந்தோம் என்று நினைக்க வேண்டும் அல்லவா? அப்படின்னு நினைக்க மாட்டான்றார். நினைக்க மாட்டானோ அப்படின்னு எதிர்மறையா சொல்றாரு. நினைக்க மாட்டான், அதான் உண்மை. ஆனா அவன் மட்டும் என்ன சொல்றான், வர்றா குடிகாரன் இவன், இவன் குடிக்காத போது என்ன சொல்றான், என்ன குடிகாரன் சேரணும். ஒரு குடிகாரனை பார்த்து இன்னொரு குடிகாரன் ஏளனமாக பார்க்கிறான் என்றால் தானும் அவ்வாறு குடிக்கும் போது மற்றவர்களும் நினைப்பார்கள், நினைக்க மாட்டார்கள் நினைக்கிறானா? நினைக்கிறது இல்லையே. தன்னையும் மற்றவர்கள் அவ்வாறு கருதுவார்கள் என்று நினைக்கின்றானா என்று கேட்கிறார் வள்ளுவர். என்ன பாருங்க, கள்ளுண்ணா போழ்தில் தான் கள் குடிக்காத போது ஒருவன் தான் கள் குடிக்காத போது, போழ்தில் என்ன போது, கழித்தானை காணுங்கால், இன்னொரு குடிகாரன் கள் குடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு, தானும் இப்படித்தானே குடிச்சிட்டு ஆடுவோம் மயங்குவோம் என்று நினைக்கின்றானா? இல்லையே. அப்படி நினைச்சா தெரிஞ்சிருவானே அவன். இருந்தாலும் ஜென்மங்கள் இருந்தனா லாபம் என்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கள்ளுண்ணா போழ்தில் கழித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? When a drunkard who is sober sees one who is intoxicated, He does not seem to remember the evil effects of his own drink. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.